Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்க கூட பேசுறாருல்ல, அவரோட வார்த்தை உங்க கூட பேசுதில்ல, உங்களுக்கு அது நிச்சயமா பிரயோஜனமா இருக்குதுன்னு நான் விசுவாசிக்கிறேன். குறிப்பா இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட எதை குறித்து பேச போகிறாருன்னா, ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை அறிந்து கொண்ட ஒவ்வொரு தெய்வனுடைய பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தை பிரயோஜனமா இருக்கும், என்னையும் சேர்த்து. நமக்குள்ள ஒரு எண்ணம் உண்டு, நான் எப்பவுமே பர்ஃபெக்டா இருக்கிறேன், நான் எல்லாத்திலும் சரியா இருக்கிறேன், நான் சரியாய் ஜெபிக்கிறேன், நான் சரியாய் ஊழியம் செய்கிறேன், நான் சரியாய் ஆலயத்துக்கு வருகிறேன், நான் சரியாய் மற்றவரிடத்துல பேசுகிறேன், நான் செய்கிறதெல்லாம் சரி என்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நம்முடைய தவறையோ நம்முடைய பாவங்களையோ ஒத்துக்கொள்ளுகிற மனநிலை பொதுவாக அநேகருக்கு இருப்பதில்லை. ஆனால் ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிற காரியம் என்ன? பரிசுத்த வேதாகமம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? இன்றைக்கு அதை தெரிந்து கொள்ள போகிறோம். நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம்.
என்ன ஒரு ஜெபம் பாருங்களேன். நெகேமியாவுடைய ஜெபம் ஆண்டவருடைய இருதயத்தை உடைக்கக்கூடிய ஒரு ஜெபம். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கு தேவனிடத்தில் இரக்கம் கிடைக்கும். இங்க நெகேமியா சொல்லுகிறார், நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம், நாங்கள் உம்மை துக்கப்படுத்தினோம். தங்கள் தவறை ரொம்ப ரொம்ப ஹானஸ்டாய் ஒத்துக்கொள்ளுகிற ஒரு ஜெபம், ஆண்டவர் விரும்புகிற ஜெபம். தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய ஜெபம் எப்படியா இருக்கிறது? நான் மாத்திரம் பாவம் செய்யவில்லை, என் தகப்பன், என் குடும்பத்தார், என் சந்ததியிலே நாங்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்திருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த பாவம் செய்த மனிதருடைய ஜெபத்தை கேட்பதற்கு செவிகள் திறந்திருப்பதாக என்று எப்படிப்பட்ட ஒரு இரக்கம் நிறைந்த இரக்கத்துக்காய் கெஞ்சுகிற ஒரு ஜெபம். ஆகையால் தான் நெகேமியாவை கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய எல்லா காரியங்களையும் கை கூடி வரும்படி கர்த்தர் உதவி செய்தார். இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? நம் தவறை ஒத்துக்கொள்ளுகிறோமா? நான் பேசினது சரிதான், நான் இப்படி கோபப்பட்டது சரிதான், நான் சொன்ன வார்த்தை சரிதான், அவர்கள் தான் சரியில்லை, அவர்கள் பேசின வார்த்தைகள் தான் சரியில்லை, அவர்கள் நடந்து கொண்ட விதம் சரியில்லை என்று சொல்லி மற்றவர்களை குற்றப்படுத்துவதிலே குறியாய் இருக்கிறோமா?
இல்லை என்றால் நம்முடைய தவறை ஒத்துக்கொண்டு நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து நம்முடைய தேவனுடைய ஜெப தேவனுடைய இரக்கத்திற்காக நம் ஜெபம் கேட்கப்படும் படியாய் நாம் தேவ சமூகத்திலே கதறுகிறோமா? ஒரு விசை இருதயத்திலே கைகளை வைத்து சிந்தித்து பார். ஒருவேளை நம்முடைய தவறை ஒத்துக்கொள் ஒத்துக்கொள்ளாத ஒரு இருதயம் நமக்குள் இருக்குமானால் இன்றைக்கு தயவு செய்து அதை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். ஆவியானவர் உங்களுக்குள்ளே எச்சரித்த உடனே அந்த தவறை அறிக்கை செய்து நெகேமியாவை போல நாங்கள் பாவம் செய்தோம்பா, உங்களுடைய வார உங்களுக்கு உமக்கு முன்பாக கெட்டவர்களாய் நடந்தோம்ப்பா. அந்த வசனத்தை தொடர்ந்து வாசித்து பாருங்க. கர்த்தர் அந்த ஜெபத்தை நேசித்தார், அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார், அவரை கனப்படுத்தினார். அவரை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் நேர்த்தியாய் செய்து முடித்தார். வார்த்தை கேட்கிற உங்களையும் என்னையும் அப்படிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட விண்ணப்பம் நமக்குள்ளிருந்து புறப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒப்பு கொடுப்போமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் பாவம் செய்தோம், எங்கள் தகப்பன் வீட்டார் பாவம் செய்தோம், ஆனாலும் எங்களுக்கு இரக்கம் செய்து எங்கள் ஜெபத்துக்கு உங்கள் செவிகள் திறந்தவைகளாய் இருக்கட்டும் சாமி. செய்கிறதுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.